அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். கேரளாவின் குப்பை தொட்டியான தமிழ்நாட்டில் வழக்கமாக கேரளாவுடைய கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுவாங்க. மீன் கழிவு, கோழி கழிவு, இறைச்சி கழிவு, மருத்துவ கழிவுன்னு கொட்டுவாங்க. இந்த மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக தமிழ்நாட்டிலிருந்து மலைகளை உடச்சி கொண்டு போய் அங்கே கொண்டு போய் கட்டடம் கட்டுவாங்க. இதை கேட்கறது தமிழ்நாட்டில் ஆண்மையுள்ள மனிதர்கள், நண்பர்கள், ஆண்கள், பெண்கள் இப்படி யாருமே இல்லாததால் ஒரு அனாதை பைய ஊருங்கிறதுனால இந்த ஊரில் ஆட்டை போட்டு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த அனாதை பைய ஊராக இருக்கிற தமிழகத்தில் கேரளாவோட குப்பை தொட்டியில் அவங்க கேட்கறதுக்கு எவனும் இல்லைல்ல அப்படின்றதுனால புதுசாக ஒரு விஷயத்தை இறக்கியிருக்காங்க. அதையும் பாருங்கள்.
திருவனந்தபுரத்தில் பிடிபட்ட தெருநாய்களை வேன் மூலம் கொண்டு வந்து தமிழக எல்லைக்குள் விட முயற்சி செய்த கும்பலை பொதுமக்கள் சுற்றி வளைத்து பிடித்துள்ளனர். தற்போது இது குறித்தான விவரங்களுடைய
ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்க தெருநாயெல்லாம் பிடிச்சிட்டு வந்து உணர்ந்து விட்டு போயிடுறாங்க. எவனோ எக்கடை கட்டுப்போ, யாரே கடிச்சு எவனோ செத்துப்போ, என் மாநில எல்லைக்குள்ளே இருக்காத தெருநாய்கள்லாம். எவனோ சொறி பிடிச்சி சீக்கு பிடிச்சி எவனோ சாகு, என் நாட்டில் இருக்காது. எவ்வளவு தெளிவாக இருக்கான் பாருங்க மலையாளி. நாம் என்ன சொல்கிறோம், சகோதர இனம், சேரப்பட்டன் பிள்ளைகள், உடாங்க வாயில நேந்திர பழத்தை வைக்க அப்படின்றது போல் அவன் வச்சுட்டு போயிடுறான்.
இதய அறுவை சிகிச்சைக்கு 7 லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
நாம் சரி சரின்னு அதை ஏற்றுக்கிறோம். சூழ்நிலை என்னங்க, நாம தான் அவனை இந்தியான்னு ஒத்துக்கிட்டு தான். அவன் நம்மளை இந்தியனாவும் பார்க்கல, தமிழனாவும் பார்க்கலன்னு சொல்லப்போனால் மனுஷனாக கூட பார்க்கல. அங்கே இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறான். கேரளா சிஎம் ஒரு திருடன் அப்படின்னு தமிழகத்தில் பேசுறதுக்கு ஒரு அரசியல்வாதி இல்லை, ஒருத்தர் பேச மாட்டாங்க. இங்கே இருக்கிற மலைகளை பூரா உடச்சு கொண்டு போறான்னா ஒரு திருட்டு பேரடா நீ, கேரளாவோட கம்யூனிஸ்ட் ஒரு திருடர்கள் அப்படின்னு பேசுறதுக்கு ஆட்கள் இல்லை. இங்கே இருக்கிற ஆளுங்களை திருடிட்டு போகிறான். இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட்டு முட்டு கொடுக்குறான். இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட்டு கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி அழிஞ்ச உடனே முட்டு கொடுக்குறான். திருடிட்டு போகிற நாயும் கம்யூனிஸ்ட் தான், இங்கே முட்டு கொடுக்குற நாயும் கம்யூனிஸ்ட் தான். அப்போ எவ்வளோ மோசமான நாய்கள் பாருங்கள். நாய்கள்னு சொன்னோன்னா உங்களுக்கு கோவம் வருது அப்படின்னா, அங்கே இருக்கிற திருநாய்களை பிடிச்சி வந்து விட்டுருக்காங்க இங்கே இந்த நாட்டுக்குள்ளே. இங்கே இருக்கிற திருநாய்கள்லாம் ஏன் குலைக்கல? இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுக்காரன் ஏன் குலைக்கல? ஏன்டா என்னடா ஓ ஸ்டேட்டில் இருக்கிற நான் திருநாளை வந்து கொண்டு போகிறேன் அப்படின்னு எவனா அது கேட்பானா? கேரளாவிலேருந்து ஒரு குப்பை கழிவு வந்தாலும் கம்யூனிஸ்ட் வாயை பொத்திக்கிறேன், மீன் கழிவு கொண்டு வந்து கொட்டாலும் வாயை பொத்திக்கிறதையா, அங்கேருந்து மனித கழிவு கொண்டு வந்து கொட்டாலும் வாயை பொத்திக்கிறதையா, மருத்துவ கழிவு கொண்டு வந்து கொட்டாலும் வாயை பொத்திக்கிறான். எதுக்கு தாண்டா நீங்கள் போராடுவீங்க கம்யூனிஸ்ட்? எதுக்கு தான் போராடுவீங்க? சரி, கம்யூனிஸ்ட் தான் மோசம்னு வச்சுக்கோ, திருடன்னு வச்சுக்கிடுமே. தமிழகத்தில் ஆளும் கட்சி, பிரதான எதிர்கட்சின்னு சொல்லக்கூடியவங்களாம் என்ன தான் பண்ண போகிறாங்க? மக்கள் மனதுக்காக எது செய்ய போகிறாங்க? என்ன தான் பண்ண போகிறாங்க? யாருக்காக இந்த அரசு நடக்குது? எனக்கு ஒன்றுமே புரியல. நாங்கள் இந்த நாட்டை சீர்திருத்திடுவோம்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு கட்சிகளுமே கேரளா சீஃப் மினிஸ்டர் ஒரு திருடன், மலைகளை திருடிட்டு போகிறான்னு பேசுறதுக்கு முடியல.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஒப்புக்கு தான் அழுகுறாங்க. நம்ம நாடு நம்ம மக்கள்னு யாரும் நேசிக்கலை, யாரும் பார்க்கல. இல்லை, எவ்வளவு தான் நீங்கள் கூட்டம் போட்டு ஆர்ப்பாட்டம் போட்டு கண்டன கூட்டம் எழுப்பினாலும் பக்கத்து தெருவிலேயே சுற்றி கொண்டு போயிடுறான் லாரியை கடத்தி கொண்டு போய். அதுக்கு இங்கே இருக்கிற அரசாங்கம் துணை போகுது. அதானின்னு ஒரு தனி மனுஷன் ஒரு துறைமுகம் கட்டுறான். தேர்தலிலே நின்று போட்டியிடாத ஒருத்தவங்க நிதியமைச்சராகிறாங்க. தேர்தலில் நின்று போட்டியிடாத அந்த நிதியமைச்சர் கையெழுத்து போடுறாங்க. பாதுகாக்கப்பட்ட பொருளாதாரத்தை உருவாக்குறாங்க அந்த இடத்துல. அதுக்கு உள்துறை அமைச்சர் சரி நடக்கட்டும்னு சொல்கிறாங்க. பிரதமர் ஆகட்டும் அப்படின்றாப்புல. எதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மலையை உடச்சி கொண்டு போய் கேரளாவில் ரோடு போட்டு அங்கே துறைமுகம் கட்ட. தமிழகத்தில் கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்ண போகிறாங்க? கமிஷன் போகிற வழியில் லாரி இருக்குது இல்லை, நம்ம டீசல் நம்ம பெட்ரோல் பங்க்கில் அடிச்சுக்கங்கிற லாரிகள்லாம் எங்கள் கம்பெனியோட லாரிகளை ஓட்டுங்க, எங்களுக்கு டிரைவர் சம்பளம் கொடுக்கணும், எங்களுக்கு கான்ட்ராக்ட் தாங்கிறேன். ஏ மலையை உடச்சிட்டு போகிறேன், நம்ம ஸ்டேட்டில் மலையை உடைக்கிறேன், கேரளாவில் மலை இல்லையான்னு கேட்க ஆள் இல்லை. அப்போ அவன் கேரளாக்காரன் முடிவு பண்ணிடுறான், தமிழ்நாட்டுக்கிற பிச்சைக்கார பயிலுக நாய்க எச்சி எதை தூக்கி போட்டாலும் திங்க மாட்டேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நாய்களே இங்கே அனுப்புகிறேன். இந்த அளவுக்குள்ள கேரளாக்காரங்களுக்கு கொழுப்பேறி போச்சு. நாம் இன்னமும் கேரளாவோட நிழலில் தான் வாழணும், மலையாளிகளுடைய தயவில் தான் வாழணும், அதுதான் அரசியல் நினச்சிங்கன்னா அது நம்மளுடைய முட்டாள்தனம். தமிழகத்தில் இருந்துக்கிட்டு கேரளாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிகழ்ச்சிகளை நாம் புறக்கணிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் கேரளாவுடைய வங்கிகளை புறக்கணிக்கணும். ஏன்பா கேரளாவோட வங்கிகளை புறக்கணிக்கணும்? இதில் என்ன ஆயிரப்போகுதுன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் செய்யணும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் திருவாங்கூர் நமக்கு தேவையா? சவுத் இந்தியன் பேங்க் நமக்கு தேவையா? மலபார் கோல்டு நமக்கு தேவையா? முத்தூட்டு ஃபினான்ஸ் நமக்கு தேவையா? மணப்புரம் நமக்கு தேவையா? இன்னும் எண்ணிக்கிட்டே போங்க, எத்தனையோ finance companies, gold finance companies இருக்குது. இதெல்லாம் நமக்கு தேவையா? அவன் ஸ்டேட்டில் பண்ணக்கூடிய பிஸ்னஸை நம்ம ஸ்டேட்டில் பண்ணுறான். நாம் அதில் தான் கொண்டு போய் எல்லாத்தையும் செய்கிறோம். அங்கே கொண்டு போய் அடகு வைக்க நமக்கு வேறு கடையே கிடையாதா? பணம் போடுறதுக்கு வேறு பேங்கே நமக்கு கிடையாதா? தமிழ்நாட்டில் இயற்கை வளங்களை திருடிட்டு போகிற, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் ஆட்டையை போட்டு அங்கேருந்து கொண்டு குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுற, அங்கே இருக்க திருநாய்களை கொண்டு வந்து கொட்டிட்டு போகிற, உன்னுடைய வணிகத்துக்கு நான் என்ன சப்போர்ட் பண்ணணும்? தமிழ்நாட்டில் இதெல்லாம் நான் சப்போர்ட் பண்ண முடியாது. பாய்காட் பண்ணுறோம்னு சொல்கிறது கூட தமிழ்நாட்டில் ஆண்மை உள்ள மக்கள் இல்லை. அதை எடுத்து பேசுறதுக்கும் ஆண்மை உள்ள அரசியல்வாதிகள் இல்லை. எதுக்காக பேசணும்? துட்டு வாங்கிட்டா சரி. இந்த முடிவில் அரசியல்வாதிகள் இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு கொண்டாட்டம் தான். அதுவும் கேரளாக்காரன் ரொம்ப கொண்டாட்டம் தான். 4-5 லோடு நேந்திரம் மூலமாக இறக்கிட்டு வந்து இங்கே இருக்க வாயில வச்சுட்டு போயிடுவான். சந்தோஷமாக சாப்பிடுங்க. எப்படி கேரளாக்காரனுக்காக எல்லா வேலையும் செய்கிறதுக்கு தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள் காத்திருக்கிறதுனால என்ன வேணால் அவன் பண்ணுவான். என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.